இதில் நம்ம கொள்ளு சேர்த்துருக்கோம். கொள்ளு வந்து உடல் எடையை குறைக்கக்கூடியது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது. எள்ளு சேர்த்துருக்கோம். எள்ளு ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப சக்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், ஒரு சுவையான சூப்பரான வாங்கி பாத் என்று சொல்லுகிற கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை செஞ்சு இந்த மழை காலத்தில் நல்லா சூடாக சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கவங்களையும் அசந்துக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம். நீங்களும் இதை செஞ்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Good morning to all, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் வந்து கத்திரிக்காயை வச்சு ஒரு சாதம், சூப்பரான சாதம் செய்ய போகிறோம். இந்த மழைக்கு நல்லா சூடாக நல்லா இதமாக பதமாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோமா? மிளகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உளுத்தப்பருப்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், இதில் வந்து எள்ளு ஒரு டீஸ்பூன், கொள்ளு ஒரு டீஸ்பூன், தேங்காய் துருவல் தேவையான அளவுக்கு. இதெல்லாம் நாம் இப்போ வறுத்து அரைக்க போகிறோம். ஒவ்வொருத்தருடைய கைப்பக்குவமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைப்பாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். பாருங்கள், கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், மூணு தக்காளி பழம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். வெங்காயத்தை வந்து நான் முழுசாக போட்டு செய்ய போகிறேன். கட் பண்ணி போடாமல் தோலை உரிச்சிட்டு மட்டும் போட போகிறேன். இதில் பூண்டு, இன்னும் தாளிப்புக்கு தேவையானதை நான் தாளிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். நாம் இன்றைக்கி வடித்த சாதத்தை தான் வச்சு செய்ய போகிறோம். நான் சாதத்தை வடித்து விட்டுருக்கேன், அப்புறமா அதை நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ நாம் கொள்ளை வறுத்துக்கிடலாம். கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம், எண்ணெய் ஊற்றி பண்ணுறதில்ல. நான் மிளகாயை வந்து கிள்ளி போட்டு தான் சேர்த்துக்கிருவேன், அதுக்கு பதிலாக பொடியும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இது நல்லா செவக்க வரட்டும். இதில் நம்ம சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம், மிளகையும் ஆட் பண்ணிக்கலாம், எள்ளை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம எள்ளை ஆட் பண்ணிட்டோம்னா அது கரைஞ்சி போயிடும். அதனால் லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லா படபடன்னு பொரிச்சு வரட்டும். பாருங்கள், எள்ளு பொரியிற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? அவ்வளோதான். இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம்.
நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இது உங்கள் இஷ்டம்தான், பிடிச்சா போட்டுக்கலாம், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு லேசாக வறு வறுத்துட்டு நம்ம வறுத்த பொருட்களோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான். இது சூடானால் மட்டுமே போதும், ரொம்ப செவக்க வறுக்கணுன்றதெல்லாம் இல்லை. வறுத்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அரிசி சாதத்துக்கு இது வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ வந்து தாளிப்பு ஆரம்பிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதையும் நாலு டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கரம் மசாலா, பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே நிலக்கடலை பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே இந்த வெங்காயம் முழுசாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த முழு வெங்காயத்தை அப்படியே இதில் சேர்த்துடலாம். அதில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துருவோம். நீல வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஊட்டி கத்திரிக்காய், ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவே இது வெந்துடும். இது கொஞ்சம் குக்கான பிறகு தக்காளி சேர்க்கலாம். இது பாதி அளவு குக் ஆகட்டும். அதுக்கு பிறகு மஞ்சத்தூள், உப்பு சேர்க்கலாம். பாதி அளவு இது குக் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நாம் வந்து ஒரு மூணு குட்டி தக்காளி அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பை இப்போவே நம்ம இதில் சேர்த்துடுறோம். பத்தலைன்னா கூட நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா குக்காகி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை குக் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள், இதில் மல்லியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம், எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் இருக்குது. அதனால் இதை ஒரு டீஸ்பூன் ஃபுல் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன் கலருக்காக. அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது குக் ஆகட்டும். இந்த மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா எல்லாமே சேர்ந்து குக் ஆகிடுச்சு. இதில் ஒரு இருக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை சேர்க்க போகிறோம். இப்போ சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு வாசனைக்கு நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடிக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வடித்து வச்ச சாதம் இரநூறு கிராம் அரிசியை நான் வடித்து வச்சுருக்கேன் உதிர் உதிராக. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுடைய கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்குன்னு, அருமையாக இருக்குது. இப்போ இதில் சாதத்தை போட்டு அப்படியே மெதுவாக கிண்டி விடலாம். சாதமும் உடையக்கூடாது, காயும் உடையக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் இதை நல்லா கிண்டி விடணும். இப்போ தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை இதில் நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. பாருங்கள், கொஞ்சம் நான் மீதம் வச்சுருக்கேன், இதில் சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம மீதம் வச்சுருந்த இந்த பொடியையும் இதிலையே சேர்த்துடலாம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே நம்ம கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கொத்தமல்லியை நீங்கள் இதில் சேர்க்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கணும். ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான வாங்கி பாத் ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை மீண்டும் மீண்டும் கொடுங்கள். Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.